ஈழ விடுதலை போராட்டம் இறுதி கட்டங்களில் 2008 மாவீரர் தின உரையில் தேசிய தலைவரால் தெளிவாக சொல்லப்பட்டது. அதாவது ஒரு சமயம் அவர் அதை சொல்லாவிட்டாலும் சூசகமாக தெரிவித்திருந்தார். இந்த ஈழ விடுதலை போராட்டம், ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டால் கூட தளத்தில் உள்ள ஈழத்தமிழர்களின் கைகளிலும் பொறுப்புகளிலும் பின்தளத்தில் உள்ள சர்வதேச அரங்குகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்களின் கைகளிலும் தான் இந்த அரசியல் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த 2008 அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டது. இன்று அந்த பொறுப்பை எடுக்க வேண்டிய தமிழரசு கட்சியை திருட்டுத்தனமாக சூழ்ச்சிகள் மூலம் அரசியல் சகதிக்கு தள்ளிவிடப்பட்டிருக்கின்றது என்பது கவலைக்குரிய விடயம். இன்று அவர்களுக்கு எதிராக தமிழரசு கட்சி என்ற போர்வையிலே ஒரு சேறுபூசல்கள், ஊடக சேறுபூசல்கள் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் தமிழரசு கட்சியில் விசுவாசம் உள்ளவர்களா? இதுதான் கேள்வி. இன்று திருட்டுத்தனமாக, அரசியல் அலங்கோலத்தனமாக, துரோகத்தனங்களால தமிழரசு கட்சியை பதவிகளை, தற்காலிக பதவிகளை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் முன்னெடுக்கும் நடவடிக்கை மக்களுக்கு நல்லபடியாக தெரியும். யார் இதிலே தமிழ் தேசியத்துடன் உள்ளவர்கள், தமிழரசு கட்சியுடன் உள்ளவர்கள், எவர் இதற்கு எதிராக இந்த தமிழரசு கட்சியை சகதிக்கு, சேற்று சகதிக்குள் தள்ளுவதற்கு முயற்சிப்பவர்கள் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். இன்றைய இந்த ஊடக அறிவிப்பில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு எதிராகவும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசனுக்கு எதிராகவும் தமிழரசு கட்சி என்ற போர்வையில் அவிழ்த்து விடப்படும் சேறுபூசல்கள், இதுதான் நாங்கள் எடுக்க வேண்டிய முக்கியமான விடயம். கௌரவ சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள், ஸ்ரீநேசன் இருவரும் யாழ் மாவட்டத்திலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் அதிகூடிய வாக்குகளை பெற்று நேரடியாக பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருப்பவர்கள். இன்று அவர்களுக்கு எதிராக தமிழரசு கட்சி என்ற போர்வையிலே ஒரு சேறுபூசல்கள், ஊடக சேறுபூசல்கள் செய்கிறார்கள் என்றால் இவர்கள் தமிழரசு கட்சியில் விசுவாசம் உள்ளவர்களா? இதுதான் கேள்வி. இன்று திருட்டுத்தனமாக, அரசியல் அலங்கோலத்தனமாக துரோகத்தனங்களால தமிழரசு கட்சியை பதவிகளை, தற்காலிக பதவிகளை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் முன்னெடுக்கும் நடவடிக்கை. மக்களுக்கு நல்லபடியாக தெரியும் யார் இதிலே தமிழ் தேசியத்துடன் உள்ளவர்கள், தமிழரசு கட்சியுடன் உள்ளவர்கள், எவர் இதற்கு எதிராக இந்த தமிழரசு கட்சியை சகதிக்கு சேற்று சகதிக்குள் தள்ளுவதற்கு முயற்சிப்பவர்கள் என்பது மக்களுக்கு நன்றாகவே தெரியும். ஈழ விடுதலை போராட்டம் இறுதி கட்டங்களில் 2008 மாவீரர் தின உரையில் தேசிய தலைவரால் தெளிவாக சொல்லப்பட்டது. அதாவது ஒரு சமயம் அவர் அதை சொல்லாவிட்டாலும் சூசகமாக தெரிவித்திருந்தார். இந்த ஈழ விடுதலை போராட்டம், ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்டால் கூட தளத்தில் உள்ள ஈழத்தமிழர்களின் கைகளிலும் பொறுப்புகளிலும் பின்தளத்தில் உள்ள சர்வதேச அரங்குகளில் உள்ள புலம்பெயர் தமிழர்களின் கைகளிலும் தான் இந்த அரசியல் போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்பதை இந்த 2008 அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. இன்று அந்த பொறுப்பை எடுக்க வேண்டிய தமிழரசு கட்சியை திருட்டுத்தனமாக சூழ்ச்சிகள் மூலம் அரசியல் சகதிக்கு தள்ளிவிடப்பட்டிருக்கின்றது என்பது கவலைக்குரிய விடயம். அதுவரை இவர்கள் எடுக்கும் உறுப்பினர் நீக்க அரசியல் உடனடியாக முடிவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. இவர்கள் தமிழரசு கட்சியில் நேர்மையான முறையில் நியமிக்கப்பட்டவர்கள் அல்ல. ஒரு மத்திய குழு என்ற போர்வையில் தமிழரசு கட்சியை தவறாக வழிநடத்தி தமிழரசு கட்சியை ஒரு சகதிக்குள் தள்ளி அழித்தொழிக்கும் செயல்பாட்டைத்தான் இவர்கள் செய்கிறார்கள். இப்ப எங்களுக்கு உள்ளது பொது எதிரி இலங்கை சிங்கள தேச அரசுகளை பொறுப்பெடுப்பவர்கள், அதுவும் எமது தமிழர் இருப்புக்கு எதிராக செயல்படும் சிங்கள அரசுகள் தான் எமக்கான எதிரிகள். இப்ப இன்று NPP வெற்றி பெற்றிருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் இவர்களை போன்றவர்கள் தான். இன்றும் தொடருகிறார்கள், இன்றும் அதே செயல்பாட்டை தொடருகிறார்கள். இவர்கள் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள். இந்த தற்காலிக தலைவர்கள், தற்காலிக இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர், பதில் செயலாளர், ராஜினாமா செய்த பதில் செயலாளர் ஆகியோர் அனைவரும் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள், கட்சியால் நிராகரிக்கப்பட்டவர்கள். அன்று நடந்த பொதுக்குழு கூட்டத்தில் கூட இவர்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள், கட்சியால் மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் என்று திருட்டுத்தனமாக பதவிகளை வைத்துக் கொண்டு விசாரணைகள் என்ற போர்வையில் இதை எடுக்கக்கூடாது. இது சிங்கள தேசத்தின் ரகசிய நிகழ்ச்சி நிரலை இங்கு நடைமுறைப்படுத்தும் ஒரு கூட்டமாகத்தான் நான் பார்க்கிறேன். நமக்கு பொது எதிரி சிங்கள தேச அரசுகள் தான். அன்று யுஎன்பி வந்தது, யுஎன்பியின் பின்னால் நமது மக்கள் சென்றார்கள். இன்று யாராவது யுஎன்பி என்று சொல்லுகிறார்களா? இல்லை. அதன் பின் எஸ்எல்ஏபி வந்தது, மஹிந்த அரசு வந்தது, அதன் பின்னால் நமது மக்கள் சென்றார்கள், வாக்கு போட்டார்கள், அவர்களை வெல்ல பண்ணினார்கள். இன்று அவர்களுக்கு பின்னால் செல்கிறார்களா? இல்லை. இன்று எமது தமிழரசு கட்சியில் இருப்பவர்கள் செய்த தவறுகளால் என்பிபி வெற்றி பெற்றிருக்கின்றது. நிச்சயமாக அவர்கள் தொடர்ச்சியாக இருக்க போவதில்லை. இவர்களையும் எமது மக்கள் தூக்கி எறிவார்கள். எமது கண்ணின் முன்னால் ஒரு பொது எதிரியும் துரோகியும் இருந்தால் நாம் முதலில் அழிக்க வேண்டியது துரோகியை, எதிரியை அல்ல. எதிரி எப்பொழுதும் நான் அழித்து விடலாம். ஆனால் துரோகிகள் அழிக்கப்படவில்லையாக இருந்தால் ஈழ அரசியல் போராட்டம் ஒட்டுமொத்தமாக முறியடிக்கப்படும். சிங்கள தேசத்தின் நிகழ்ச்சி நிழலில் இவர்கள் இயங்குகிறார்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. உடனடியாக இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவாக இருக்கட்டும், இன்று இருப்பவர்கள் ஒவ்வொரு உறுப்பினர்களாக இருக்கட்டும், ஒரு நியாயமான பக்கச்சார்பற்ற விசாரணை குழு ஒன்றை நியமித்து இவர்களது செயல்பாடுகள் அனைத்தும் விசாரிக்கப்பட வேண்டும். இவர்கள் சிங்கள தேசத்தின் நிகழ்ச்சி நிழலில் இயங்குபவர்கள். அதனால் தான் இன்று இவர்களது அறிக்கைகள் தமிழரசு கட்சி அழிந்தாலும் பரவாயில்லை என்ற மாதிரி இன்று வந்து கொண்டிருக்கின்றன. ஸ்ரீநேசன் எம்பி அரியநேந்திரனுடன் மேடையில் இருந்து விட்டாராம். எனவே அவரை உடனடியாக அவரிடம் விளக்கம் கேட்க வேண்டும். நீங்கள் இருக்கவில்லையா? நீங்கள் போய் மஹிந்த ராஜபக்சவுக்காக மேடையில் ஏறி குந்தாதவர்களா மட்டக்களப்பில் இருக்கும் அரசியல் தலைவர்கள்? நீங்கள் மஹிந்த ராஜபக்ச சாமரம் வீசவில்லையா? நமது மக்கள் வன்னியில் அழித்தொழிக்கப்பட்ட பொழுது பால்சோர் உண்டு கண்டுகளித்தவர்கள் தான் நீங்கள் என்பது எங்களுக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் தமிழரசு கட்சி விட்ட தவறால் இன்று நீங்கள் முன்னே வந்து எந்த தலைவர் உங்களை உள்ளே கொண்டு வந்தாரோ அதே தலைவரை நீர் எப்படி தலைவராக இருப்ப என்று கேட்டவர்கள் தான் இன்று மட்டக்களப்பில் உள்ள அவர்கள். எனவே இதுகெல்லாம் உண்மையான விஷயம். சரி, அரியநேந்திரனுடன் அவர் கூடி குழாவினார், கேட்க வேண்டும் என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
நான் சொல்றேன்டா, விசாரணை என்றால் அது அடிமட்டத்தில் இருந்து வரப்பட வேண்டும். தற்காலிகமாக இந்த பதவிகளை பொறுப்படுத்தவர்களின் காலத்தில் இருந்து தொடங்குவதல்ல இந்த விசாரணைகள். இந்த விசாரணைகள் என்று எமது தலைவர்கள் தவறு விட்டார்களோ, எவரை இங்கு தேசிய பட்டியல்களில் கொண்டு வந்து இந்த தமிழ் தேசிய அரசியலில் அலங்கோலம் செய்யப்பட்டார்களோ, செய்வதற்கு வழி விட்டார்களோ அந்த இடத்திலிருந்து தொடங்க வேண்டும். சம்பந்தன் ஐயா எப்பொழுது சுமந்திரனை கொண்டு வந்தாரோ அந்த நேரத்தில் இருந்து இந்த விசாரணைகள் தொடங்கப்பட வேண்டும். இந்த நேரத்தில் மாவை சேனாதிராஜா ஐயா ஒருவரை மட்டக்களப்பில் கொண்டாரோ அந்த இடத்தில் இருந்து இந்த விசாரணைகள் தொடங்கப்பட வேண்டும். இப்பொழுது அரியநேந்தனுக்கு பக்கத்தில் இருந்ததுக்காக தொடங்கப்படக்கூடாது. உங்களுக்கு தெரியும், தமிழரசு கட்சியை ஒரு வழக்கு போட்டு எமது பொதுக்குழுவை நிர்மூலமாக்கி எமது கட்சியையும் நிர்மூலமாக்கிய ஒருவர், அவர் அந்த நிகழ்ச்சியை தடை செய்ய அந்த நீதிமன்றம் ஊடாக அந்த தடை உத்தரவை எடுத்த காலத்தில் அந்த சூடு அடங்க முன்னம் அவரை தன்னுடைய வீட்டில் கூட்டி ஒரு நிகழ்வில் தங்களது வீட்டில் இந்த தலைமைகள் கூப்பிட்டு விருந்துண்டு மகிழ்ந்தார்கள். எனவே ஸ்ரீநேசன் அரியநேந்திரனுக்கு செய்தது தவறாக இருந்தால் நமது கட்சியை நிர்மூலமாக்கியவன் வழக்கு போட்டவனை கூப்பிட்டு வச்சு விருந்துண்ட நீங்கள் எந்த இடத்தில் இருக்கின்றீர்கள் என்பதை நீங்களே யோசித்துக் கொள்ள வேண்டும். நான் யார் என்று சொல்லவில்லை, காலம் வந்தால் சொல்லுவேன். இல்லை, நாங்கள் அப்படி செய்யவில்லை என்றால் இந்த பதில் தலைவர், செயலாளர், இந்த ராஜினாமா செயலாளர்கள் அனைவரும் நாங்கள் இதில் ஈடுபடவில்லை, நாங்கள் கூப்பிடவில்லை, உணவருந்தவில்லை, அந்த தமிழின துரோகியுடன் உணவருந்தவில்லை என்பதை பகிரங்கமாக சொல்லட்டும் பார்ப்போம். எனவே நீங்கள் உங்களது தேவைகளுக்காக இன்று ஸ்ரீதரனை உருக்குலைத்து விட்டால் யாழ்ப்பாணத்தில் ஒரே ஒரு சீட் கிடைக்கும், அதை நான் கைப்பற்றிக் கொள்ளலாம் என்றும், மட்டக்களப்பில் ஸ்ரீநேசனை உருக்குலைத்து விட்டால் தான் இனிமேல் எனக்கு வெற்றி என்றும் நினைப்பவர்களின் பின்னால் தமிழரசு கட்சி செல்லக்கூடாது, செல்லவும் விடமாட்டோம். உங்களுக்கு தெரியுமா, அண்மையில் முல்லைத்தீவில் தமிழரசு கட்சி கரதுரப்பற்றில தமிழரசு கட்சிக்கு நடந்த நிகழ்வு உங்களுக்கு தெரியும். உண்மையான தலைவர்களாக இவர்கள் இருந்திருந்தால் அன்று அனைத்து உறுப்பினர்களையும் கூப்பிட்டு அந்த நிகழ்ச்சிக்கு, அதாவது வாக்களிப்புக்கு முன்னர், சரி நீக்கியது ஓகே, அது நீக்கியது உங்களுக்கு சரியாக இருந்தால் அது நீக்கியது சரியாக இருக்கட்டும். ஆனால் அவர்கள் அனைவரையும் கூப்பிட்டு நாங்கள் இப்படி ஒரு தீர்மானம் எடுத்திருக்கின்றோம், இந்த இடத்தில் இந்த மாதிரி தான் நாங்கள் செயல்பட போகிறோம், எனவே நீங்கள் வாக்களிக்க வேண்டிய இன்ன இன்ன ஆக்களுக்கு தான் என்பதை நீங்கள் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அவர்களின் கருத்தறியப்பட்டிருக்க வேண்டும். கரதுரப்பற்று தமிழரசு கட்சியின் உறுப்பினர்கள் அனைவரிடமும் கருத்தறியப்பட்டிருக்க வேண்டும். உங்களுடன் சேர்ந்து நிற்கும் சங்கு கட்சியைச் சேர்ந்தவர்களை உடன் கருத்தறியப்பட்டிருக்க வேண்டும். இந்த கருத்துக்களின் அடிப்படையில் ஒரு பொது முடிவு எட்டப்பட்டிருக்க வேண்டும். அந்த பொது முடிவின் அடிப்படையில் அன்று அது கலந்து கொண்டிருக்க வேண்டும். அதை விடுத்து தமிழரசு கட்சியால் தயார் செய்யப்பட்ட பட்ஜெட், அதாவது இந்த பட்ஜெட்டை தமிழரசு கட்சியாலேயே தயார் செய்யப்பட்ட ஒரு பட்ஜெட், அதை தமிழரசு கட்சியிலேயே தயார் செய்தவன் தோற்கடிப்பானா? தோற்கடிக்க சொல்லுவது நியாயமா? என்பிபி அரசு அந்த பாதீட்டை மாற்றி அமைத்திருந்தால் நிச்சயமாக நாங்கள் சொல்லலாம், அவர்கள் மாற்றி அமைத்தபடியால் நாங்கள் எதிர்க்க வேண்டும். தமிழரசு கட்சியை தயார் செய்ததை தமிழரசு கட்சி எப்படி எதிர்க்க சொல்ல முடியும்? அதுவும் அந்த அந்த தகவல் கொடுக்கப்பட்டதாம் ஒரு வாட்ஸ்அப் ஊடாக. ஆரந்த வாட்ஸ்அப் நடத்துவார்ண்டா பின்னேரம் வாங்கினா கஞ்சாக்கு கீழே படுத்து கிடக்கு. அவர்தான் தமிழரசு கட்சி இந்த தீர்மானங்களை எடுத்து வாட்ஸ்அப்பில் போடுவாராம். அதை பார்த்துட்டு எல்லாரும் அதன்படி நடக்க வேணுமாம். என்ன ஐயா உங்களோட இந்த அமைப்பு? என்ன உங்களோட அமைப்பு? ஒரு முல்லைத்தீவில இருந்த ஒரு கரதுரப்பற்றை உங்கள் கையுக்குள் வைத்திருக்க முடியாத நீங்கள் எப்படி எமது ஈழ தேச விடுதலையை விரும்பி நிற்கும் இந்த தமிழ் மக்களை வழிநடத்த முடியும்? உங்களுக்கு தேவை முல்லைத்தீவில் ஒரு படிக்காதவன், ஒரு முட்டாள் அங்கு அரசியலில் இருக்க வேண்டும். அவனை வைத்துக்கொண்டு நாங்கள் முல்லைத்தீவில் இருப்பவர்களை மாடி மேய்க்க வேண்டும். இதுதான் அவங்களது அரசியல். நிச்சயமாக இதற்கு விட்டு கொடுக்க போவதில்லை. இன்னும் வருங்காலத்திலும் நீங்கள் விடும் ஒவ்வொரு தவறுகளும் மக்களுக்கு சுட்டி காட்டப்படும். எங்களுக்கு என்பிபி நீங்கள் செய்யும் ஒவ்வொரு தவறுகளும் தான் என்பிபியை வெல்ல வைக்கின்றது என்பதையும் நீங்கள் மனதில் வச்சிருக்க வேண்டும். எனவே நீங்கள் உடனடியாக ஜனநாயக ரீதியில் இந்த தமிழரசு கட்சியை மறுசீரமைப்பதற்கு இந்த மத்திய குழுவில் இருக்கும் அனைவரும் முன்வர வேண்டும். இப்படியான தற்காலிக பதவி நீக்க, இடைநிறுத்தல், கடிதம் எழுதுதல் அனைத்து நிகழ்ச்சிகளும் உடனடியாக இடைநிறுத்தப்பட்டு ஒரு தமிழரசு கட்சியை மக்கள் விரும்பிய ஒரு அமைப்பாக கொண்டு நடத்த வேண்டும். இதுதான் என்னுடைய கோரிக்கை. நன்றி.
தமிழரசு கட்சி சொன்னது தவறு என்று நீங்கள் சொல்லுகிறீர்கள்.
நான் சொல்ல வர்றது என்னென்றால், அது ஒரு விமர்சனத்துக்குரிய விடயமாக இருந்தது, உண்மை. அது என்ன காரணத்துக்காக ஸ்ரீதரன் அதை ஆதரித்தார் என்பது ஸ்ரீதரனும் கேட்கப்பட வேண்டிய விடயம். ஆனால் ஸ்ரீதரனை அதற்காக விலக்க வேண்டும் என்று சொல்வதற்கு இவர்களுக்கு அருகதை இல்லை. அதைத்தான் நான் சொல்லுகின்றேன். நீங்கள் தான் எமது ஈழ எமது ஆயுத போராட்டத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொன்னீர்கள். அதன் மூலம் எவ்வளவு விமர்சனத்தை தமிழரசு கட்சி தாங்கிக் கொண்டது. நீங்கள் தான் SDF அழைத்து கொண்டு இந்த ஊர் ஊராக இராணுவத்தின் கட்டுப்பாட்டின் கீழ் திரிந்தீர்கள். அப்பொழுது எமது தமிழரசு கட்சியை எவ்வளவு தூரம் விமர்சனப்படுத்தினார்கள், எவ்வளவு தூரம் அலங்கோலப்படுத்தினார்கள். அது செய்து கொண்டு நீங்கள் தான் முஸ்லீம்களை இனப்படுகொலை செய்தது நாங்கள் என்று சொன்ன ஒருவர். அப்ப நீங்களே இனப்படுகொலை செய்தது என்று சொல்லி நீங்களே இராணுவத்தை அழைத்து கொண்டு திரிந்து விட்டு நீங்களே தமிழரசு கட்சியில் இருந்த சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு இராணுவ நியமனத்தை ஆதரித்தார் என்று நீங்கள் குற்றம் சாட்டுவதற்கு நீங்கள் யார்? முதலில் உங்களை திருத்திக் கொள்ளுங்கள், பின்னர் மற்றவர்கள் தானாக திருந்திக் கொள்வார்கள். உங்களது ஒவ்வொரு நிகழ்ச்சி நிரலும் தான் இன்று சிவஞான ஸ்ரீதரனை வேறொரு திசையில் நகர்த்தியதோ என்ற சந்தேகம் இருக்கின்றது.
தமிழரசு கட்சிக்கு எதிராக நீங்கள் தாக்கல் செய்த வழக்கு கடந்த காலத்திலே வாபஸ் பெறப்பட்டது.
நிச்சயமாக
இப்போது அந்த வழக்கை நீங்கள் வாபஸ் பெற்றது தவறு என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்?
இல்லை, அது சரி என்றுதான் நான் நினைக்கிறேன். வழக்கு போட்டதால, வழக்கு ஒன்று நிலுவையில் இருந்ததால் நான் எந்த ஒரு கருத்தும் மக்களிடம் கொண்டு சேர்க்க முடியாத நிலையில் இருந்தேன். என்னுடைய பக்கத்தில் நான் என்னுடைய கருத்துக்களை சொல்லாமல் நீண்ட காலம் மௌனம் காத்தேன். அனைத்துக்கும் காரணம், நான் ஒரு வழக்கு போட்டு நீதிமன்றத்தில் சமர்ப்பித்து விட்டு நாம் விமர்சனம் செய்தால் அது நீதிமன்ற அவமதிப்பாகும். எனவே அந்த குற்றத்துக்கு நான் ஆளாக கூடாது என்பதற்காக மட்டும்தான் நான் நீண்ட காலமாக, அதையும் இல்லை, இன்னும் ஒரு காரணம் இருக்கு. அதாவது நான் வழக்கு போட்டது உடனடி அதாவது என்னன்னு சொல்றது, இடைக்கால தடை ஒன்றை கோரித்தான் நான் போட்டிருந்தேன். ஆனால் என் சார்பாக வழக்காடியவர்களின் நோக்கம் ஒரு காணி வழக்கு மாதிரி, ஒரு கோயில் வழக்கு மாதிரி என்ன கொண்டு போய் ஒரு நீட்டு வழக்குல ஒவ்வொரு நாளும் வாங்கோ போங்கோ வாங்கோ போங்கோ, இது எனக்கு சரி வராது. நான் என்னுடைய கருத்துக்களை சொல்வது அது தடையாக இருக்கும். எனவே அந்த விடயத்துக்கு நான் போக விரும்பவில்லை. அந்த இடத்தில் தமிழரசு கட்சி சார்பில் சுமந்திரன் வந்திருந்தார். அவரும் அதை சுமூகமாக தீர்த்து கொள்ள ஒத்துழைப்பு தந்திருந்தார். நான் அதை ஏற்றுக்கொண்டேன். ஏனென்றால் ஒரு எதிர் நிலைப்பாட்டை எடுத்து வழக்கு போட்டதுக்கான குற்றப்பணமும் கட்டி நீதிமன்றத்திலிருந்து குற்றவாளியாக வெளியேற நான் விரும்பவில்லை. ஒரு சுமூகமான தீர்வு மூலம் நாங்கள் வெளியேறி இருக்கின்றேன் என்று நான் சுதந்திரமாக இதில் கதைக்கக்கூடியதாக.
இதுல நீங்கள் சொல்லியிருந்தீர்கள், எங்கள் எதிரி துரோகியை அடையாளம் காண வேண்டும் என்று. எதிரி சிங்கள அரசியல்வாதிகள் சொல்லியிருந்தார். அந்த துரோகி யார் என்பதை உங்களால் சுட்டிக்காட்டப்படும். தமிழ் மக்கள் அடையாளம் காண்பதற்காக
அதை மக்கள் நன்றாக அடையாளம் காணுவார்கள். அதாவது எங்களிடம் ஒரே ஒரு குண்டு உள்ளது, எதிரியும் உள்ளான் முன்னே துரோகியும் உள்ளான் என்றால் தலைவர் சொல்லிவிட்ட வழி முதலில் துரோகியை சுடு.
எதிரியை பின்னர் பார்த்துக்கலாம். ரைட்? இதுதான் கான்செப்ட். அந்த அடிப்படையில இன்று இந்த துரோகிகள் அனைவரும் கருவறுக்கப்பட வேண்டும். இல்லையே தமிழரசு கட்சி சிங்கள தேச தமிழர் எதிர்ப்பு அரசியல் அலையில் அடிபட்டு நாங்கள் இல்லாமலாக்கப்பட்டு விடுவோம். எனவே நாங்கள் இந்த தமிழரசு கட்சி ஒன்றுதான் தேசிய தலைவர் அடையாளம் காட்டப்பட்ட ஒரே ஒரு கட்சி. அந்த கட்சியின் இருப்பை என்று இவர்கள் கேள்விக்குறியாக்கி இருக்கின்றார்கள் என்றால் இவர்கள் துரோகிகள் தானே.